திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 178, கூடல் காண்டம், நாகம் எய்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் அங்கம் வெட்டின படலத்திற்கு அடுத்தபடியாக 28வது படலமாக நாகம் எய்த படலம் அமைந்திருக்கின்றது. சமணர்கள் ஏவிய ஒரு அசுரன் கொடிய நாகமாக வந்து மதுரையை அழிக்க முற்படும் போது ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருவருளினால் மதுரை மாநகரம் காக்கப்பட்ட திருவிளையாடலை கூறுகின்ற பகுதி இது. 23 திருப்பாடல்களினால் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த படலத்தை அருளியிருக்கின்றார். திருமாலை ரிஷபமாக ஏற்று அருளும் அழகியரான ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் போர்க்களத்திலே வாள் படை தாங்கி துன்மார்கனாகிய சித்தனுடைய அங்கம் வெட்டிய திருவிளையாடலை கூறினோம். இனி பாண்டிய மன்னனிடம் விரோதமுற்று கொடியவர்களாகிய சமணர்கள் செய்த தீய யாகத்திலிருந்து தோன்றிய சர்ப்பத்தை துண்டித்து கொன்றருளிய திருவிளையாடலையும் இனி யாம் கூறுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் கூறி நாகம் எய்த படலத்தை விளக்க ஆரம்பிக்கின்றார். அனந்த குணபாண்டியன் அவர் பெயருக்கு ஏற்றபடி குற்றமில்லாத குணங்களை உடையவர். ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவுருவமாகிய திருவைந்தெழுத்தை, ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை, ருத்ராட்ச கண்டிகையும் தாவள்மயமான விபூதியும் ஆகிய இந்த மூன்றுமே, அதாவது விபூதி, ருத்ராட்சம், ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்ற இந்த மூன்றுமே சிவசாதனம், இவைகளே உண்மை பொருள் என்று மிகுந்த சிவ நேசம் பூண்டு தனது தந்தை முதலான பாண்டியர்களிலும் சிவபக்தியில் சிறந்தவனாக விளங்கினார் இந்த அனந்த குண பாண்டிய மன்னர். இவர் பாண்டிய நாட்டை நன்றாக ஆட்சி செய்து வருகின்ற சமயம். அப்பொழுது 8000 சமண குருமார்கள், அவர்கள் அழுக்குப்படிந்த சரீரத்தை உடையவர்கள், பேர் இருள் போன்ற மனத்தை உடையவர்கள். இந்த 8000 சமண குருக்களும் அனந்தகுண பாண்டியன் நன்றாக மதுரையை ஆட்சி செய்வதை அறிந்து கொண்டு சினம் கொண்டார்கள். பாண்டிய மன்னர் மேல் பகை கொண்டார்கள். மனம் பொறுக்க முடியவில்லை இந்த சமணர்களுக்கு. எனவே பாண்டிய மன்னனை கொல்ல ஆபிச்சார யாகம் செய்யத் தொடங்கினார்கள். ஒரு காத தூரம் அளந்து வேள்விச்சாலை ஒன்றை அமைத்து தீ வளர்ப்பதற்காக யாக குண்டமும் தோண்டி நிறைந்த தீயை அந்த குண்டத்தில் இட்டு அந்த குண்டத்திலிருந்து எழும் புகையானது பறந்து 8 திசைகளிலும் செல்கின்றது. ஆகாயத்தில் உள்ள நட்சத்திரங்களும் பொறி போல பொரிந்து சிதறும்படி ஆகாயம் வரை வளர்ந்து இடைவிடாது கொடிய யாகாக்னியை மூட்டி வளர்த்தார்கள். அந்த கொதித்தெரியும் யாக குண்டத்திலிருந்து ஒரு அசுரன் எழுந்து வந்தான். பாதாளத்திலிருந்து எழுந்து வருபவனைப் போலவும் இருள் போன்ற வாயை உடையவனாகவும் வாயின் இரு பக்கத்திலும் வெள்ளையான விஷம் பொருந்திய வக்ரதந்தங்களையும் ஊழித்தீயை போன்று கண்களையும் கொண்டு ஒரு மலை அசைந்து வந்தது போல ஒரு அசுரன் தோன்றி வந்தான். சிவந்த கண்களை உடைய வஞ்சகனாகிய ராட்சசன் கோபித்து எழுந்து எரிகின்ற வடவாமுகாக்னி போல பொங்கி கொடும் பசியோடு தாகமும் இருக்கின்றது என்று இந்த யாகத்தை உண்டாக்கிய சமணர்களிடம் சொன்னான். அதோடு நீங்கள் எனக்கு விதித்த கட்டளை என்ன என்று கேட்கின்றான். இந்த கொடிய சமணர்கள் அந்த ராட்சசனிடம் சொன்னார்கள், மீன்கொடி தாங்கிய பாண்டியனை மதுரையோடு எரித்து எதிர்த்து எடுத்து விழுங்கிவிட்டு வா என்று ஏவினார்கள். அந்த அசுரனும் சமணர்களின் கட்டளையை ஏற்று உடனே சென்றான். விஷம் பொருந்திய பாம்பு வடிவம் எடுத்துக்கொண்டான் அந்த அசுரன். பூமியிலிருந்து விண்ணுலகம் வரை இருக்கின்ற சரீரம் உடையவனாகி விஷம் ஊற்றெடுத்துச் சிந்தும் துளை பொருந்திய வக்ரதந்தங்களை உடைய பாம்பாகி தீ சொரியும் கண்களை உடையவனாகி இருண்ட மலை குகை போல பிளந்த வாயினை உடையவனாகி ஒரு மலை போல வருகின்றான். மிகப்பெரிய பாம்பு உருவத்தை எடுத்துக்கொண்டு வருகின்றான் அந்த அசுரன். ஆதிசேஷன் வாழும் பாதாளமும் பிளவுறும்படி தனது சரீரம் புதைவதால் பூலோகமும் பிளவுறும்படி கண்களிலிருந்து கோபாக்னி எழவும் விடுகின்ற மூச்சின் முன்னே சஞ்சரிக்கும் காற்றினது வலிமை கெடவும் போர் புரிவதற்கு கோபம் பொருந்திய கண்களுக்கு எதிர்ப்பட்ட பசிய பயிர்களெல்லாம் புகைந்து வாடவும் காடுகள் சோலைகள் எல்லாம் கருகவும் பெரிய மரக்கிளைகளில் வசிக்கும் பறவை கூட்டங்கள் சிறகுகள் கருகி சுருண்டு நிலத்திலே விழவும் மிகப்பெரிய பாம்பு உருவம் கொண்டு வருகின்றான். இந்த பரந்த உலகம் அஞ்சியது. இந்த நில உலகத்தை தாங்கும் சர்ப்பராஜனாகிய ஆதிசேஷன் அஞ்சியது. ஒளி வீசும் சூரிய சந்திரர்கள் அஞ்சினார்கள். சூரிய சந்திரர்களை பற்றும் ராகுகேதுக்களும் அஞ்சினார்கள். அஷ்டகுல பர்வதங்கள் அஞ்சின. யமன் அஞ்சினான். இப்படிப்பட்ட கடும் விளைவுகள் ஏற்பட அந்த அசுரனானவன் மிகப்பெரிய பாம்பு உருவம் கொண்டு மதுராபுரிக்கு மேற்கு திசையை நோக்கி வருகின்றான். இந்த பெரிய ராட்சச பாம்பை பார்த்தவர்கள் மதுராபுரி காவலனாகிய பாண்டியனுடைய பாதங்களை பணிந்து, மன்னா, நமது மதுரையில் மேற்கு திசையில் மிகப்பெரிய விஷத்தை உடைய ஒரு சர்ப்பமானது வருகின்றது. அண்டங்களையும் நில உலகத்தையும் ஒரு வாயில் போட்டு உண்ணும்படி வருவது போல நீண்ட வாயை திறந்து கொண்டு வருகின்றது என்று சொன்னார்கள். சந்திர வம்சத்தில் தோன்றிய பாண்டிய மன்னன் அனந்தகுண பாண்டியன் இந்த வார்த்தைக்கு சற்றும் அஞ்சவில்லை. முன்பு சமணர்கள் ஏவிய யானை வந்தது. அந்த யானையை ஒழித்து நம்முடைய சோமசுந்தர பெருமான் நம்மை காத்தார். அதே போன்று இந்த பாம்பையும் கொல்வதற்கு எம்மை ஆளாக உடையவரும் ரிஷபவாகன ஆரூடரும் விஷம் பொருந்திய சர்பத்தைச் சூழ்ந்த சடையினை உடையவருமாகிய எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் துணையாக இருப்பார் என்று பாண்டிய மன்னர் நேரே மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலுக்குச் செல்கின்றார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடியை பணிந்து விண்ணப்பிக்கின்றார் பாண்டிய மன்னர். பெருமானே, ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரா சொக்கநாதா, என் மரபு வழியே அடிமை செய்து ஒரு காலத்தும் மறவாது வழிபாடு செய்யும் அடியேன் தேவரீரது திருவார்த்தைகளாகிய வேத ஆகமங்களின் வழியே அரசியல் செய்து வருகின்றேன். சமணர்களாகிய நீசர்கள் இந்த பழைய மதுராபுரி முழுவதையும் அழிக்க வேண்டும் என்று கருதி அவர்கள் ஏவிய சர்ப்பம் இப்பொழுது வந்து நிற்கின்றது. தேவரீரது திருவருளின் வழியே அந்த சர்ப்பத்தின் உயிர் நீக்குவதை கருதி விண்ணப்பித்து அடியேன் இங்கே வந்திருக்கின்றேன். அடியேனுக்கு திருவருள் செய்து அருளுவீர்கள். இது தேவரீரது கடன் என்று முறையிடுகின்றான் பாண்டிய மன்னன் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானிடம். பெருமானிடம் முறையிட்டு விடைபெற்று மீண்டும் வணங்கி ஸ்ரீ சோமசுந்தர கடவுளுடைய திருவடிகளை தனது மனத்திலே கொண்டு சந்திர மரபில் தோன்றிய அனந்தகுண பாண்டியன் பாணத்தோடு கொலை தொழிலுக்குரிய வில்லையும் ஏந்தியவனாகச் சென்று மதுரையின் மேற்கு திசை வாயிலை அடைகின்றான். அப்படி மேற்கு திசை வாயிலை அடைவதற்கு முன்பே மிகப்பெரிய மலை போன்று மிக பெரிய உருவம் கொண்டு இருக்கின்ற சர்ப்பத்தை எதிரே கண்டான். அந்த சர்ப்பமானது பல புள்ளிகளையும் பிளந்த வாயையும் உடைய படங்களை பரப்பி அஷ்ட திசைகளையும் ஆகாயத்தில் செல்லும் சூரியனையும் மறைத்தது, இருளை பரப்பியது. தன்னுடைய வக்ர தந்தங்களை அதுக்கி பெருமூச்சு விட்டு அந்த பாம்பு தன் அகன்ற வாயை பிளந்து இந்த பெரிய நகரத்தையெல்லாம் ஒரு சேர கவ்வி விழுங்கும்படி அந்த ராட்சசன் சீறிக்கொண்டு கோபித்தான். இந்த பாம்பு உருவம் கொண்டு அரசர்களிலே ஆண் சிங்கம் போன்ற அனந்தகுண பாண்டியன் அந்த பாம்புக்கு சமீபத்தில் சென்று இடியேறு அஞ்சும்படி கோஷித்து அழகிய தனது கையில் வில்லை தாங்கி நெடிய நாணை செவ்வென வளைத்து தீமுகத்தை உடைய கூரிய அம்பை தொடுத்து விடுத்தான் அனந்தகுண பாண்டியன். அனந்தகுண பாண்டியனார் விடுத்த அம்புகளையெல்லாம் பாம்பு வடிவாக வந்த அந்த அசுரன் தூள் தூளாக கடித்து உமிழ்ந்து சிதைத்தான். அனந்தகுண பாண்டியனார் மனம் பொறுக்க முடியாமல் ஸ்ரீ சோமசுந்தர கடவுளுடைய தாமரை போன்ற மலர் போன்ற சிவந்த திருவடியை தியானித்தார். அர்த்த சந்திர அஸ்திரத்தை எடுத்தார். வில்லிலே வைத்து பூட்டினார் அனந்தகுண பாண்டியர். அர்த்தச்சந்திர அஸ்திரத்தை மிக விரைவாக வலிமையாக செலுத்தினார். செலுத்தி அந்த மிகப்பெரிய ராட்சச பாம்பை அதன் வளைந்த உடலை துண்டித்தார். அந்த பாம்பு பயங்கரமாக அலறியது. சிவந்த இரத்தமானது அருவியைப் போல கவிழ்ந்து ஓடியது. அந்த பாம்பின் நெடிய ஒப்பில்லாத பெரிய சரீரம் புரண்டது. கூரிய வால் நெளிந்தது. இவ்வாறு பாம்பு உருவம் கொண்ட அந்த அசுரன் தான் இறப்பதற்கு முன் ஆலகால விஷம் போன்று கருண்ட பெரிய விஷத்தை கக்கினான். தீ போன்ற இந்த விஷம் கோபித்து திணிந்த இருள் போன்று மதுரை நகரம் முழுவதையும் மூடியது. நெருங்கிய சோலைகள், கிணறுகள், குளங்கள், நான்கு தெருக்கள் கூடும் இடம், கல்விச்சாலை, கடைவீதி, அகழி, மதில், ராஜகிருகம், மாடம், உபரிகை, மேடை, கோபுரம், நாட்டியசாலை எல்லாவற்றிலும் இந்த விஷம் பறந்து தாவி அகன்று மதுரை நகர் முழுவதும் இவ்வாறு பரவியது. அந்த நகரத்தில் இருக்கின்ற மக்களெல்லாம் விஷத்தினால் மயங்கி உறங்கினவர்கள் போல வாடினார்கள். இந்த விஷத்தினால் மதுரை மக்கள் முழுவதும் துன்பமடைந்தார்கள். மதுரை மக்கள் எல்லோரும் நிலை கெட்டு உடல் கம்பித்து வேர்வை அரும்பி நிறைந்த புலன்களும் இந்திரியங்களும் அந்தக்கரணங்களும் தத்தமக்குரிய இடம் தடுமாறினார்கள். சொற்கள் குளறி தழுதழுப்பேறி நா உலர்ந்து கபம் மேலே எழுந்து அறிவழிந்து மயங்கி பெருமூச்சு விட்டு இவ்வாறு அந்த மதுரையில் உள்ள மக்கள் எல்லோரும் தங்களுக்கு உள்ளே இருக்கின்ற பிராணன் ஊசல் போல் அலைய தள்ளாடி கிடந்தார்கள். அனந்தகுண பாண்டியனார் இந்த விஷத்தைக் கண்டு அச்சமுற்று திரு ஆலவாய் திருக்கோயிலுக்கு ஓடோடி சென்றார். முன்பு பாற்கடலிலிருந்து காலகால விஷம் தோன்றிய போது கயிலை மலைக்குச் சென்று சரணடைந்த விஷ்ணு போல அனந்தகுண பாண்டியனார் இந்த பாம்பு கக்கிய விஷத்தைக் கண்டு தன் மக்கள் எல்லோரும் துன்பப்படுவதைக் கண்டு மதுரை திருக்கோயிலை அடைந்து பணிந்து எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். எனது தந்தையே, முதல் கடவுளே, ஆதியாகிய முதல்வனே, மூலமில்லாமல் தோன்றியவரே, அழிவில்லாத முனிவரே, எனக்கு புதுமையை விளைவிப்பவரே, அடியார்க்கு எளியவரே, தேவர்கள் முதலிய எல்லோருக்கும் தலைவரே, இம்மதுராபுரிக்கு எப்போதும் அரசராக இருப்பவரே, அனாதியாய் இருக்கின்ற வேதியரே, திரிநேத்திரங்களை உடைய கடவுளே, உன்னை சரணடைந்தேன் என்று அனந்தகுண பாண்டியனார் சொக்கநாத பெருமான் திருவடிகளை சரணமடைந்தார். இதற்கு முன் இந்த மதுராபுரிக்கு மதுரையம்பதிக்கு எப்போதெல்லாம் துன்பம் வந்ததோ அப்போதெல்லாம் பெருமான் காத்து நின்றாரே, அந்த திருவிளையாடல்களையெல்லாம் எடுத்து புகழ்ந்து ஸ்தோத்திரம் செய்கின்றார். பெருமானே, இதற்கு முன்பு மதுரையை கடல் சூழ்ந்த போது கடலை வற்றச் செய்தீர்கள்.
ஏழு மேகங்களும் ஒன்றாக திரண்டு வந்து மழை பெய்து துன்புறுத்தும் போது அதனை தடுத்தீர்கள். ஒரு யானை மதுரையை அழிக்க வந்தபோது யானையை எய்தி மதுரையை காத்தீர்கள். இவ்வாறெல்லாம் இந்த மதுரையம்பதியை பாதுகாத்தீர்கள். அதே போன்று இப்போதும் இந்த விஷத்தினால் மயங்குகின்ற மதுரை மக்களின் வருத்தத்தையும் போக்குங்கள் என்று யாசிக்கின்றார் அனந்தகுண பாண்டியனார். கடல் சுவர வேல்விட்டது, நான்மாட கூடலானது, யானை எய்தது என்ற திருவிளையாடல்களையெல்லாம் நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். அப்பொழுது கிருபா சமுத்திரம் போன்ற சோமசுந்தர கடவுள் தனது பிரகாசிக்கின்ற சடையில் அணிந்த சந்திரனது அமுதத்தின் அந்த குளிர்ந்த அமுதத்தின் ஒரு துளியை எடுத்து சிறிது சிந்தினார் இந்த மதுரையம்பதி மேலே. அந்த ஒரு துளி அமுதமானது மிக விரைந்து சென்று எல்லா இடத்திலும் பரவியது. மதுரை முழுவதும் பரவியது. முன்பு இருள் போன்று பரவிய விஷத்தை ஒழித்துவிட்டு மதுரை நகரம் முழுவதையும் இந்த அமுத திவலையானது புனிதம் செய்தது. யாரொருவர் வருத்தமுற்று குறை முறையீடு செய்தால் அதனை தீர்த்து வைக்கும் அருட்கடல் சிவபெருமான். அவருடைய அருளுக்கு ஒப்பு உயர்வு இல்லை. முன்பு அமுதத்தால் மதுரமாகிய மதுரா நகரமானது இன்று விஷத்தன்மை பரவியது. இந்த விஷத்தையும் நீக்கி முன்பு எப்படி இருந்ததோ அதே போன்று மதுரா நகரத்தை புனிதம் செய்தார். மதுரையம்பதியை புனிதமாக்கினார் எம்பெருமான். சூரியனின் முன்னே இருள் ஓடுவது போல சிவபெருமான் திருவருளின் முன்னே ஆணவ மலத்தின் வலிமை சிதைவது போல ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருச்சடையில் இருந்த சந்திரன் பொழிகின்ற அமுதத்தின் ஒரு துளியை மதுரையம்பதி மீது பரவச் செய்ததால், எம்பெருமான் பரவச் செய்ததால் அந்த அமுதத் திவலையால் விஷத்தில் தன்மை நீங்கியது. எல்லோரும் மதுரையம்பதி மக்கள் எல்லோரும் துக்க ஸ்வரூபம் நீங்கி இன்பம் விரவிய களிப்பின் மேவினார்கள். இன்பம் கலந்த சந்தோஷத்தில் பொருந்தியிருந்தார்கள். பாண்டியர்களிலே பெருந்தகைமை அமைந்த அனந்தகுண பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் பெரும் கருணையை எண்ணி எண்ணி உருகி அன்பே ஒரு வடிவமாகி சோமசுந்தர கடவுள் மேல் கொண்ட அன்பே ஒரு வடிவமாக இருந்து இந்த நில உலகத்தை பாதுகாத்து வந்தார். இவ்வாறு நாகம் எய்த படலம் நிறைவடைகின்றது. இனி 29வது படலமான மாயப்பசுவை வதைத்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.